அனைவருக்கும் வணக்கம். Rahu ketu peyarchi நடக்க போகிற இந்த காலகட்டத்தில் எல்லா ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய ஒரு திருக்கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்த கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் Nagercoil டவுன்லேயே அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ நாகராஜா திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய அளவில் நாகத்தையே வந்து மூலக்கடவுளாக வச்சிருக்கிற ஒரே கோவில் இந்த கோவில்னு தான் சொல்லணும். அதுவும் சின்ன அளவுலாம் இல்லைங்க, இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பறந்து விரிஞ்ச பெரிய கோவிலாக கட்டியிருக்காங்க. இது எந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சரியான குறிப்புலாம் இல்லை. ஆனால் குறைஞ்சது ஆயிரம் வருடங்கள் பழமையான கோவிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுடைய முகப்பு. அதோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரளா டெம்பிள் ஸ்டைல் தான் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி எதிரில் கோவிலுடைய ஸ்தல விருட்சமாக ஆலமரமும் இருக்குது. அதுக்கு கீழே நிறைய நாக சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் பசும்பாலால் வந்துட்டு நம்ம நாக சிலைங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பிரசாதமாக நமக்கு தரப்படுற விஷயந்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கோவிலில் புற்று மண் தான் நமக்கு பிரசாதமாக தரப்படுது. இன்றளவும் பார்த்திங்கன்னா அந்த மூல கடவுளான நாகர் இருக்கிற இடம் வந்துட்டு புற்று வடிவில் தான் இருக்கும். மேலே வந்து கீத்து கொட்டரை தான் வந்து வேந்திருப்பாங்க. கோவில் இவ்வளோ பறந்து விரிஞ்சிருந்தா கூட மூலஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா கீத்து கொட்டரை தான் வேயப்பட்டிருக்கும். அதே மாதிரி அடியில் வந்துட்டு நாகர் சிலைக்கு கீழே ஈரமான மண் இருக்கும். அதுதான் வந்து இன்றளவும் வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. Rahu ketu dosham, திருமண தடை, எட்டுல ராகு, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த கோவிலுக்கு வந்து அர்ச்சனை செய்து பாலாபிஷேகம் செய்து வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வருடம் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி Rahu ketu peyarchi நடக்க போகுது. ஸோ எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே நாகராஜரை போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். இந்த கோவிலில் பிரசாதமாக புற்றுமண் தருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா ஆறு மாதம் வந்து வெள்ளையாகவும் ஆறு மாதம் வந்து கருப்பாகவும் இருக்குமா. அதுவும் ஈரமாக தான் இருக்கும். அதுவும் பெரிய அதிசயம்தான். கன்னியாகுமரிக்கு டூர் போனீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த நாகர்கோயிலுக்கும் போயிட்டு வந்து பாருங்கள். கன்னியாகுமரியிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். மறுபடியும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோட வந்து மீட் பண்ணுறேன். Bye from D D.